من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما سمعت بمكرهن أرسلت إليهن وأعتدت لهن متكأ وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرجن عليهن فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. فلما سمعت بمكرهن، அந்த பெண்களுடைய சூழ்ச்சிகளை விமர்சனங்களையும் கேள்விப்பட்ட பொழுது அர்சலத் இலைஹின்ன, அந்த பெண்களிடத்திலே அழைப்பு கொடுத்தார். வஅஅதத் லஹுன்ன முத்தகஆ, அந்த பெண்களை வரவை வரவழைத்து அவர்களுக்கு ஒரு தனி இருக்கைகளை அமைத்து கொடுத்தார். வஆதத் குல்ல வாஹிதத்தின் மின்ஹுன்ன சிக்கீனா, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கத்தியையும் வழங்கி வகாலத் இஹ்ருஜுன அலைஹின்ன, யூசுஃபே இப்பொழுது நீ வெளியே வா என்று அந்த அமைச்சருடைய மனைவி கூறினார். பலம்மா ரஐனஹு அக்பர்னஹு வகத்தஅன ஐதியஹுன்ன, அப்பெண்கள் எல்லாம் யூசுஃபை பார்த்தவுடன் அக்பர் நஹு, அவரை பிரமித்து போய் பார்த்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவருடைய கரங்களை எல்லாம் அவர்கள் அறுத்துக் கொண்டார்கள். வகுல்ன ஹாஷ லில்லாஹ் மா ஹாதா பஷரா இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம். என்ன ஆச்சரியம், இவர் மனிதரே அல்ல, ஒரு சங்கைக்குரிய மலக்காக இருக்கும் என்று அவர்கள் எல்லாம் பிரமித்து போயிருந்தார்கள். பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஓராவது இந்த வசனத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய அந்த வரலாற்றில் அவர்களுக்கு நடந்த நிகழ்ச்சியை இதற்கு முந்தைய வசனத்தில் கூறும் பொழுது, அந்த அரண்மனையிலே அந்த பெண் தவறாக நடக்க ஆரம்பித்தால் பிறகு தப்பித்து வெளியே வந்து விட்டார்கள். வெளியே வந்ததற்கு பின்பு அந்த பெண்ணை பற்றி, அந்த அமைச்சருடைய மனைவியை பற்றி பல விமர்சனங்கள் எழுகின்றது. ஒரு கண்ணியமான ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணு, அவருடைய வீட்டிலே வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலையாள், ஒரு அடிமை. ஏனென்றால் அன்றைய காலங்களெல்லாம் அடிமை என்றால் மிகவும் அற்பமாக நினைப்பார்கள். அந்த மாதிரி ஒரு அடிமையிடத்தில் போய் இவர் இந்த மாதிரி தன்னுடைய கற்பை பறிகொடுக்க நினைத்து விட்டாரே, இப்படி தவறாக நடக்க முயற்சி செய்து விட்டாரே என்றெல்லாம் பல விமர்சனங்கள் அவருடைய அரசு குடும்பங்களிலே அது ஏற்படுகின்றது. அந்த மன்னருடைய குடும்பங்கள் இருக்கும் அல்லவா, அமைச்சருடைய குடும்பங்கள், அந்த மாதிரி அவருடைய குடும்பங்களிலே இந்த பிரச்சனை வந்த உடனேயே அதை நாம் சரி செய்ய வேண்டும், இந்த பெண்களுக்கும் அவர் யார் என்பதை காட்ட வேண்டும், அப்படி அவரை பார்த்தால் என்ன நடக்கும் என்பதை அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுகின்றார். அந்த விருந்திலே மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்படுகின்றது. இன்னைக்கு நாம் எல்லாம் நினைக்கின்றோம், விருந்துன்னு சொன்னா பெரிய டேபிள போட்டு விமர்சனையா செய்யும் பொழுது அது பெருசா நினைக்கிறோம், நாகரிகம் என்று. இது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஒரு நிகழ்வு. அல்லாஹ் எப்படி இதை சொல்லுகிறாங்க பாருங்கள். அன்றைய காலத்து மக்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த காலத்தில் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த காலத்து மக்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், அவருடைய அந்த கட்டடங்கள், அவருடைய விருந்தோம்பல், இதெல்லாம் எப்படி இருந்தது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அந்த பெண்களுக்கு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுகின்றார். அவர்கள் வருகின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியா ஒரு இருக்கை ஏற்படுத்துகின்றார். இருக்கைன்னா இன்னைக்கு உள்ள குஷன் போட்டு அப்படி உட்கார்றத பெரிய பணக்கார வீட்டுகள் இருக்கிற மாதிரி நினைக்கிறோம். அன்றைக்கே இருந்திருக்குது. எந்த கலாச்சாரம்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் இஸ்லாமிய அந்த கலாச்சாரத்தில், அதுதான் நாகரிகத்தின் தொட்டில் என்று சொல்வார்கள். ஈராக், எகிப்து, எகிப்து என்பது நாகரிகத்தின் தொட்டில். உலக மக்களுக்கெல்லாம் கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்த ஒரு பெரிய நாடுதான் அது எகிப்து. அந்த நாட்டில் தான் இது நடக்கின்றது. அப்ப இந்த பெண்ணை என்ன செய்ய ஏற்பாடு செய்கின்றார். அனைவரும் வருகின்றார்கள், அவருடைய இருக்கையிலே அமர்கின்றார்கள். அமர்ந்ததற்கு பின்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கத்தியை கையிலே கொடுக்கின்றார். கையில கொடுத்து ஒரு பழத்தையும் கொடுக்கின்றார். அது இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்கிறார், ஒரு நாரத்தங்காய் போன்ற ஒரு பழம், அதாவது ஆப்பிளும் ஆரஞ்சையும் இல்லாத ஒரு விதமான வித்தியாசமான பழம். இந்த பழம் கூட எப்போது கொடுக்கப்படுகின்றது என்று சொன்னால், அங்கு விருந்தோம்பல் எல்லாம் நடந்து முடிந்து விடுகின்றது. இன்றைக்கு நாம் பார்க்கலாம், அரபுக்கு அந்த பகுதி மக்கள்ல விருந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு முன்னாடி பழங்களை கொண்டு வந்து வைப்பாங்க. அதான் பழக்கம். சாப்பிட்டு முடிஞ்சாலும் என்ன செய்வாங்க, பழங்களை சாப்பிடுவாங்க. அது மாதிரி விருந்தோம்பல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு பின்னாடி அனைவர்களும் அமர சொல்லுகின்றார். அமர்கின்றார்கள். அவருடைய கையில வந்து ஒரு பழத்தையும் கொடுத்து ஒரு கத்தியும் கொடுத்து, நான் சொல்றப்ப நீங்க அறுக்கணும். அந்த அமைச்சருடைய மனைவி சொல்லுகின்றார், நான் சொல்லும் பொழுது நீங்க என்ன செய்யணும், அந்த பழத்தை அறுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறார். ஆத்தத்துக்குள்ள வாஹிதத்துக்குள்ள சிக்கினா, அவர்களுடைய ஒவ்வொருவருக்கும் ஒரு கத்தியும் கொடுக்கப்பட்டது. வகாலத், அந்த பெண்மணி கூறினார், உஹ்ருஜ அலைஹின்ன, யூசுஃபே உன் அறையிலிருந்து நீ வெளியே வா. அப்ப யூசுஃபை மறைச்சு வச்சிருக்கிறாங்க. அவர் ஒரு வேலையாளை போன்றும் நடத்தப்படவில்லை. அங்கு வெளியேனா ஏற்கனவே அவர் தான் பரிமாறி இருக்கணும், வரல. அவர் ஒரு அறையில வச்சு தனியா வச்சிருக்கிறார். அப்ப அந்த மாதிரி வர சொன்ன உடனே பலம்மா ரஐனஹு, அந்த யூசுஃபை பார்த்த உடனேயே அக்பர் நஹு, கபீருங்கிறவங்க அல்லாஹ் அக்பர், அந்த மாதிரி அக்பர் நஹு ஆச்சரியப்பட்டாங்க. இவ்வளவு ஒரு பேரழகா, இவ்வளவு பெரிய அற்புதமான அழகா என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டு உடனே அந்த பெண் கட்டளையிடுகின்றார், எல்லாரும் கத்தி சாப்பிடுங்க அப்படின்னு. அவரை வர சொல்லிட்டு நீங்க எல்லாம் அறுத்து சாப்பிடுங்கன்றாங்க. அவர் இப்படி பார்த்துக்கிட்டே என்ன செய்றாங்க, தன்னுடைய கைகளை அறுத்து கொண்டார். பழத்தை விட்டுட்டாங்க. அந்த ஆச்சரியத்துல பழத்தை கீழே விட்டுட்டு எதா இருக்காங்க, பழத்தை அறுப்பதாக கைகளை அறுக்கின்றார். ஒகத்தானா ஐதியஹுன்ன, தன்னுடைய கரங்களை அவர்கள் அறுத்தார்கள். வகுல்னா, அந்த பெண்கள் எல்லாம் சொன்னார்கள், ஹாஷ லில்லாஹ், என்ன ஆச்சரியம், ஹாஷ லில்லாஹ், அல்லாஹ்வே போதுமானவன். இந்த வார்த்தையில அவர்கள் பயன்படுத்துறாங்க, கடவுளே போதுமானவர்கள். விட அதே வார்த்தைக்கு அவர்களும் என்ன செய்தார்கள், கடவுளே போதுமானவன், என்ன அற்புதம். இன் ஹாதா மாஹாதா பஷரா, இவர் மனிதரே இல்லை.
இவர் யார் இல்ல, மனிதரே அல்ல, அவ்வளவு ஒரு பேரழகை அவர்கள் வழங்கப்பட்டிருந்தார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்றிருக்கும் பொழுது மூன்றாவது வானத்தில் யாரை பார்க்கின்றார்கள்? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கின்றார். அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அவர்கள் சொன்ன செய்தி என்ன? இந்த ஒட்டுமொத்த உலகத்துடைய பாதி அழகு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த உலகத்துடைய அழகு. இன்னைக்கு எல்லாம் என்ன சொல்றோம்? பேரழகி, அந்த அழகி, இந்த அழகி சொல்றோம்ல. ஒட்டுமொத்த அழகுக்கும் ஒரு பாதி யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை முஸ்லீம்ல நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். இருநூத்தி அறுபதாவது செய்தியாக வருகின்றது. ஆக அப்படி ஒரு பேரழகு கொண்ட அந்த யூசுஃபை ஏன் இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டிவிட்டார் என்றால், என்னை பத்தி நீங்க எல்லாம் தவறா பேசுறீங்களே, எத்தனை வருஷம் அவர் என்னுடன் இருந்திருப்பார், பழகியிருப்பார், அவரிடத்தில் வேலை வாங்கியிருப்பேன், எனக்கு அவர் உணவுகள் பரிமாறியிருப்பார், இப்படியெல்லாம் இருந்த ஒரு ஒருவரை இவ்வளவு காலமாக நான் எப்படி இருந்தேன்? கண்ணியமாக நடத்தி கொண்டுதான் இருந்தேன். ஆனால் ஒரு எல்லை வரும் பொழுது என்னை மீறி இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு செயலிலே ஈடுபட வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதில் அதில் கூட இயேசு என்ன செய்து விட்டார்? தப்பித்துக் கொண்டார். அந்த பெண்கள் நினைக்கிறார்கள், ஆ, இந்த மன்னருடைய மனைவியை நாம் என்ன செய்யக்கூடாது, அமைச்சருடைய மனைவியை நாம் குறை சொல்லக்கூடாது. இந்த மாதிரி எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் யூசுஃபுடைய அழகிலே மயங்கி விடுவார்கள் அப்படின்ட்டு அதை எடுத்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பெண்களுக்கெல்லாம் அங்கே ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். மேலும் சொன்னார், இன் ஹாதா இல்லா மலக்கு. இவர் யாரு? ஒரு அமரர், ஒரு மலக்கு. இவர் ஒரு அது அதிசய பிறவின்றவர்கள், அந்த மாதிரி இவர் ஒரு மலக்கு. ஆகையினால் இவரை இவரை அழகிலே மயங்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற அந்த முடிவு செய்ததற்கு பின்பு தன்னுடைய தவறை அந்த பெண்கள் என்ன செய்கிறார்கள், உணர்கின்றார்கள். நாம தான் அந்த பெண்ணை தவறா புரிஞ்சுக்கிட்டோம் என்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக மற்றவர்களாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மன்னர் குடும்பத்தில் இப்படி ஒரு அவமானம் அசிங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது கூடாது அல்லவா? அதற்காக இந்த ஒரு நிகழ்ச்சியை அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். ஆக இதிலிருந்து நமக்கு படிப்பினை என்னவென்றால், ஒரு பெண்ணை பற்றி நாம் பேசுவது என்று சொன்னால் நாம என்ன செஞ்சிடக்கூடாது, கண்ணு மூக்கு காது கை காதுகளை வச்சு பேசிவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் இதுல நாம் என்ன செய்கிறோம், தெரிகின்றோம். சுப்ஹானக்கல்லாஹு.